அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்றைக்கி திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். காலையில் 10 மணிக்கு நான் மாடிக்கு போனேங்க. மணி 1:30 மணி இப்போது. அவ்வளோ வேலை இருந்ததுங்க. மழை விட்ட உடனேயே நம்ம தோட்டத்தில் வேலையோ வேலையுங்க. ஃபுல்லாக ஒரு நாள் 2 நாள் நம்ம போகலனாலும் பூச்சி தொல்லைகள், மாவு பூச்சி, அஸ்வினி பூச்சி எல்லாமே நிறையா வந்துட்டாங்க. நம்ம இன்றைக்கி கத்திரிக்காய் செடி ஃபுல்லாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சுங்க. மொத்தம் 16 செடி இருந்தது. 16 செடியும் க்ளீன் பண்ணி 2 பக்கெட்டில் எடுத்தாச்சுங்க. அந்த வேஸ்ட்டு குப்பைங்க எல்லாமே நம்ம 2 பக்கெட் முழுவதும் எடுத்தாச்சு. அவ்வளோ குப்பைங்க, ஃபுல்லாக மாவு பூச்சி தான். வேறு எங்கேயுமே குப்பைங்க கிடையாது. ஏன்னா நம்ம எல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம். மாவு பூச்சிங்கனாலே இன்றைக்கி ஒரு மணி நேரம் வேலை. மாவு பூச்சை க்ளீன் பண்ண 1 மணி நேரம் பத்தலைங்க. அப்படியே நம்ம தோட்டத்தினுடைய மூன்றாம் பகுதியை பார்க்கலாம். எப்படி இருக்காங்க பாருங்கள். ஒரு சைடு ஹஸ்பண்ட் பண்ணாருங்க, ஒரு சைடு நான் பண்ணேன். அவ்வளோ இருந்தது பிஞ்சிகள் எல்லாங்க, நிறைய பிஞ்சிகள். செடி முழுவதும் எப்படி மாவு பூச்சோ அதே மாதிரி பிஞ்சுகள் இருந்தாங்க. ஆனால் கொஞ்சம் வேஸ்ட் ஆகிட்டாங்க. அதை இன்னும் பறிக்கலை. முதல்ல இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதை அப்புறமா பறித்து உங்ககிட்ட காட்டுறேங்க. நம்ம கிடைச்ச லாப நஷ்டத்தை நம்ம அப்புறமா ஷேர் பண்ணலாம். கொடி வகை செடிகள்லாம் இன்றைக்கி அப்படியே கொடி கட்டி விட்டாச்சு. சொரக்காய் பந்தல் நல்லா வந்துட்டாங்க. பாவக்காய் வந்தாச்சு. பீர்க்கங்காய் வந்துட்டுருக்காங்க, பூக்கள் விட்டுருக்காங்க. பிஞ்செல்லாம் அப்படியே இந்த மழைக்கு வந்து கருகிடுச்சுங்க. சங்கு பூக்கள் எல்லாம் நல்லா தழுத்துட்டாங்க. 4 கலரும் 4 விதமாக பூத்துட்ருக்காங்க. நம்ம பன்னீர் ரோஸ் கட்டிங்க்கு பிறகு எப்படிலாம் இருக்காங்க பாருங்கள். கற்றாழை எப்படி இருக்காங்க பாருங்கள், பந்து மாதிரி. எவ்வளோ இது சின்ன பாட்டு தாங்க. ஆனால் நானும் கட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். நம்ம செடிங்களுக்கு வந்து இவங்களும் வந்துட்டாங்க தோட்டத்தில், அவங்களையும் எடுத்தாச்சு. இன்றைக்கி எப்படி போகிறாங்க பாருங்கள் ஃபாஸ்ட்டாக. நம்ம விதை போட்ட எல்லா செடிகளும் வந்தாச்சுங்க, வளர்ச்சி வந்தாச்சு. அவரை கொடி, தக்காளி, பச்சை மிளகாய், வெண்டைக்காய் எல்லா செடிகளும் வந்தாச்சு. கருவேப்பிலை வந்து நான் 2 செடி வாங்கி வச்சுருந்தேன். ரெண்டுமே நான் வாங்கி வச்ச மாதிரியே தாங்க இருந்தது. பெருசாக வளர்ச்சியே வரல. சரி பிடுங்கிடலான்னு நினைக்கும் பொழுது பார்த்தா நல்லா மழை பெஞ்சோன்னா தளிர் விட்டுட்டாங்க.
கட்டிங் பண்ணியாச்சுங்க. மல்லி செடி ஃபுல்லாகவே கட் பண்ணி விட்டாச்சு. நித்திய மல்லியும் கட் பண்ணி விட்டாச்சு. வெத்தலை கொடி நல்லா மழைக்கு அதுக்கும் நல்லா படர்ந்து வந்துட்டுருக்காங்க. வெத்தலை கொடி எனக்கு ராசி இல்லைன்னு இருக்கேன். இதுதாங்க இப்போ வந்திருக்காங்க. இவங்களாவது கை கொடுப்பாங்களான்னு தெரில. மணி பிளான்ட் இந்த வெத்தலை கொடியெல்லாம் எனக்கு பெருசாக ரிசல்ட் கொடுத்ததே இல்லை. நான் எப்போவுமே ஒன்று பால்கனியில் வைப்பேன், இல்லை மாடியில் வைப்பேன். அதுக்கப்புறம் சொன்னாங்க நிழல் நிறையா தேவைப்படும் வெத்தலை கொடிக்குன்னு. அதனால் இப்போ செடி தொட்டிலேயே வந்து நிழல் பாங்கான இடத்துல வச்சுருக்காங்க. கத்திரி செடியெல்லாம் நிறைய பிஞ்சுகள். அறுவடை முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், கருவேப்பிலை ரெண்டாவது செடி இது. பசலைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை எல்லாமே வந்தாச்சுங்க. அறுவடைக்கு அவங்களும் ரெடி ஆகிட்டாங்க. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் தேங்க்ஸ்ங்க. Thank you. Comment பண்ணுங்கள். சைனீஸ் வயலட்டு மறுபடியும் நிறையா வராங்க. அது எங்கெங்கே கட்டிங் விழுந்ததோ அங்கெல்லாம் வந்துட்டாங்க. அவரைக்கொடியெல்லாம் பிஞ்சு விட ஆரம்பித்து ஒரு பிஞ்சும் விட்டு முடிச்சிட்டாங்க. துளசி பூக்கெல்லாம்.